அனைவருக்கும் வணக்கங்க. அதாவது பார்த்தீங்கன்னா கலர் மற்றும் ஒவ்வொரு நிலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செடிகள் வந்து சாகுபடி பண்ணலாம். ஒட்டு செடிகளை வந்து சாகுபடி பண்ணலாம். அதுக்கு ஒரு உதாரணம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த மண் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கலர் மண். அதாவது பார்த்தீங்கன்னா நமக்கு ட்ரைனேஜ் சிஸ்டம் வந்து சரியாக இருக்காதுங்க. பிஹெச் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் நமக்கு செடி வளர்க்குறது வந்து ரொம்ப பிரச்சனையாக இருக்கும். ஈஸி வந்து அதிகமாக இருக்கும். அதனால் சால்ட்டு கண்டென்ட் அதிகமாக இருக்கிறதுனால இது பார்த்திங்கன்னா செடிகள் வந்து வளர்க்குறது வந்து பிரச்சனையாக இருக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலையும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில லேட்டஸ்ட்டு தொழில்நுட்பத்தை வந்து பயன்படுத்தி நம்ம வந்து செடிகளை வளர்க்கலாங்கிறதுக்கு இது ஒரு நல்ல உதாரணங்க. அதாவது பார்த்திங்கன்னா சாயில் ப்ரீடிங் சிஸ்டம், மண்ணை வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 அடி ஆழத்துக்கு கம்ப்ளீட்டாக எடுத்துட்டு அதுக்கப்புறம் புதுசாக சாயில் மிக்சர் வந்து கொடுக்கணும். அதாவது ரெட் சாயில், அது கூட வெர்மி கம்போஸ்ட், அப்புறம் வந்து காயற்பித்து கம்போஸ்ட், இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி பயோ ஃபெர்டிலைசர்ஸ் எல்லாம் மிக்ஸ் பண்ணி நம்ம அது கொடுக்கும்போது என்டையர் சாயில் சிஸ்டம் மாறுதுங்க. அது மாதிரி நடவு பண்ண இந்த கொய்யா செடிகள் தாங்க இது. இது ஜஸ்ட்டு வந்து ஒரு 2.5 மாதம், 2.75 மாதம் வயதுடைய செடி தான் இது. ஐயா தண்டபாணி அவருடைய தோட்டத்தில் வந்து நம்ம வந்து நடவு பண்ணியிருக்கோம். இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு 2.5 மாதத்துலேயே நல்ல ஒரு குரோத்து, சாதாரண ஒரு நல்ல ஒரு லோமி சாயிலில் நல்ல வளமான ஒரு சாயிலில் வந்து வரக்கூடிய வளர்ச்சி வந்து இந்த நம்ம கலர் மற்றும் ஒவ்வொரு நிலத்திலேயே வந்து நம்ம வந்து கொண்டு வரலாம். புதிய புதிய தொழில்நுட்பங்களை வந்து பயன்படுத்தி நம்ம வந்து கண்டிப்பாக செய்யலாங்க. நன்றி.